ம் ஆ காலை கொத்தாத, இந்தா இது எப்படி?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், நம்ம தோட்டமும் நல்லா இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அடித்த மழையிலேருந்து மீண்டுக்கிட்டு வர்றோம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வாரம் முழுக்க நம்மளுக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம தோட்டத்தை வந்து ஒரு வழியாக வந்து க்ளீன் பண்ண ஆரம்பித்தாச்சு. இந்த அக்காவை வந்து வேலைக்கும் நம்ம கூப்பிட்ருக்கோம். ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தோட்டத்தையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி தாங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். தினக்கூலிக்கு வந்து நம்ம பேசியிருக்கோம். அவங்களும் வந்துட்டு பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம ரூமை வந்து க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரூமை வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ரூமுக்குள்ளே தான் பார்த்திங்கன்னா நம்ம ஆடு, வாத்து, கோழி, முயல் எல்லாத்தையும் வந்து விட்டு வச்சுருந்தோம். ஏன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினங்கிற நம்ம ஊரில் வந்து அடித்த கனமழை நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். எனக்கே பார்த்திங்கன்னா கழுத்து வரைக்குமே தண்ணி இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு ஹைட்டுக்கு தண்ணி வந்ததுனால நம்ம தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே மோசமான சுச்சுவேஷனில் தான் இருந்துச்சு. ஸோ பார்த்திங்கன்னா அப்போ இந்த கரப்பாம்பூச்சி கூட ரூம்குள்ளெல்லாம் கிடக்குது. ரொம்ப மோசமான சுச்சுவேஷனில் இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ வந்து ரூமை வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம வெளியே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது, நம்ம ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், முருங்கை மரம் வந்து பட்டு போயிருச்சு, வளரவே மாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரொம்பவுமே பார்த்திங்கன்னா ஒரு மூணு அடி ஒசரத்துலேயே வந்து தண்ணி வந்து கெட்டி கிடக்கிறதுனால ஸோ அந்த மரத்துக்கெலாம் வந்து மூச்சு போகாது, வேருக்கு வந்து ஆக்சிஜன் போகாமல் வந்து வாடி போயிடும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதோட ரீசனாக தான் இருக்குமோன்னு சொல்லிட்டு இந்த சேறு சகதி கூட பார்க்காம நம்ம வந்து சுற்றி வர குழி இருந்து தோண்டி வச்சிடலாம், ஒரு பாத்தி மாதிரி கெட்டி வச்சிட்டோம்னா அதுக்கு வந்து ஆக்சிஜன் போய் அதுக்கப்புறம் திரும்ப அந்த முருங்கை மரம் தழுத்து வந்துருங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து நாங்கள் வந்து இப்போ இப்போதைக்கு நம்ம சுற்றி வர முருங்கை மரத்தை சுற்றி வர பார்த்திங்கன்னா மண்வெட்டியை வச்சு தண்ணி, அந்த தண்ணி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதை வந்து கிளறி விடும். கிளறி விடும்போது என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இந்த தோட்டத்தில் நம்ம புதைச்ச அந்த செத்த கோழிகளுடைய எலும்பு துண்டுகள்லாம் வந்துட்டு இப்போ மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்படியே திரும்பி பார்க்குறேன், ஒரு சவுண்டு பயங்கரமாக சவுண்டு கேட்டுகிட்டு இருக்கேன். என்னடான்னு சொல்லி பார்த்தா நம்ம வாத்துக்கள், நாட்டு வாத்தும் பெக்கின் வாத்து ஆண் வாத்தும் நாட்டு வாத்து வந்து பெண் வாத்து ரெண்டு பேரும் ப்ரீடிங் பண்ணுறதுக்காக நின்றுட்டு இருக்காங்க போல் சவுண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இருடா இன்னைக்கு உங்களை வீடியோ எடுக்காமல் விடமாட்டேன்னான்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே போயிட்டு ஒரு வாட்டியாவது இவங்க ப்ரீடிங் பண்ணுறதை வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிற இடம்லாம் சுற்றி சுற்றி போய் பார்த்தேன். ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிட்டு இருக்காங்களே தவிர அவங்களுடைய வேலையை காட்ட மாட்டிருக்காங்களே. ஒரு வாட்டியாவது நம்மளுக்கு ஒரு ஆசைங்க, இவங்க முட்டை போடும்போது டேரெக்டாக ஒரு வீடியோ எடுக்கணும், இவங்க ப்ரீடிங் பண்ணும்போது நம்ம டேரெக்டாக ஒரு வீடியோ எடுக்கணும். அதுக்காக அவங்கள சுற்றி சுற்றி போனேன். அவங்க பாட்டுக்கு சத்தம் போட்டுக்கிட்டு கத்திக்கிட்டு ஊரை கூட்டிக்கிட்டு ஓடிக்கிட்டே இருந்தாங்களே தவிர அவங்க ப்ரீடிங் பண்ணவே ஆரம்பிக்கல. சரி, நம்ம வந்த வேலையை பார்க்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நாலஞ்சு பேர் வாத்து கூட்டங்கள் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. மணிலா வாத்தும் அவங்க நாட்டு வாத்து கூட ஒன்றா சேர்ந்துக்கிட்டு எல்லாரும் சேர்ந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கடா போகிறீங்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்குள்ளே எங்கள் அங்கிள் வந்து காலையில் ஒரு பதினோரு மணிக்கிட்ட பார்த்திங்கன்னா நம்ம வாத்துக்களுக்கு இறால் கழிவுகளை வந்து போடுவாங்க. இறாலுடைய தலை, வால், குடல், அப்புறம் அதோட முகங்கள், இறாலோடைய மூஞ்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து வாத்துக்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அதனால் வந்து ஒரு பதினோரு மணிக்கிட்ட காலையில் தினந்தோறும் வந்து வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ கிட்ட கிடைக்கும். அன்றாடம் வந்து அவங்க மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணுறதுல வந்து கழிவுகள் அமையும் இல்லையா, ஸோ அந்த கழிவுகளை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம். எடுத்து வந்து நம்ம வாத்துகளுக்கு கொடுத்தோன்னு வைங்களேன், ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருங்க. அவ்வளோ நீட்டாக பண்ணிடுங்க. எல்லாமே அது வயிற்றுக்குள்ளே போயிருங்க. நீங்கள் அதை தான் உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாட்டு வாத்துக்கள் இருக்குது, மணிலா வாத்துக்கள் இருக்குது, Goose வாத்துக்களும் இருக்குங்க. அதுக்கப்புறம் பெக்கின் வாத்து வந்து ஒரு ஆண் வாத்து மட்டும் கிடக்கு. வேறு மற்றபடி வாத்து குஞ்சுகள் வந்து கொஞ்சம் போல் இருக்குது, ஒரு பத்து பதினஞ்சு கிட்ட தான் இருக்கும். ஸோ வாத்து குஞ்சுகளுமே நம்ம தோட்டத்துக்கு வந்து வாங்க வேண்டியது இருக்குது. அங்கிள் நாலஞ்சு கோழிகளை காலில் வந்து கயிறை வச்சு கெட்டிக்கிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். இன்றைக்கி வந்து இந்த சேல்ஸுக்கு போகுதுப்பா, இந்த அஞ்சு கோழி குஞ்சையும் ஒரு வீட்டில் கேட்டிருக்காங்க, நான் கொண்டு போய் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தாங்க. சரிங்க அங்கிள்னு சொன்னேன். ஸோ இந்த அஞ்சு நாட்டுக்கோழி குஞ்சுகள் தான் வந்து இப்போ போக போகுது. ஸோ மிச்சம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் பத்து, அதில் அஞ்சு போயிருச்சுன்னா அஞ்சு வந்து ரிமைனிங் இருக்கும். ஸோ அக்கா வந்து அதுக்குள்ளே நம்ம ரூம் வேலைகளை வந்து முடிச்சிட்டோம் பார்த்தாமே நான் தோட்டத்தை க்ளீன் பண்ண ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிவிட்டு அதுக்கு முன்னாடி நம்ம ஃபுட்டு போடக்கூடிய வளர்ந்த தட்டுகள் எல்லாத்தையும் க க்ளீன் பண்ணி வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. சரிங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ நானுமே பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். செம பசங்க போய் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு ரெடி ஆகிட்டு நான் வந்துட்டேன். ஸோ வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வாத்து கூட்டங்களுக்கெல்லாம் பசியோடு இருந்திருப்பாங்க போல். நான் தட்டுகளை தூக்கி வச்ச உடனே எல்லாம் ஓடி வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் உள்ள ஃபுட்டை வைக்கவே இல்லைங்கடா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாதம் வடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். சாதத்தை வந்து நம்ம இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஈவினிங் வந்து அவங்களுக்கு வச்சிடலான்னு சொல்லி மிக்ஸ் பண்ணணும். இதில் என்னெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னா அரிசி, நெல், கோதுமை, அதுக்கப்புறம் கம்மமுள்ளுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கம்மமுள், அப்புறம் கோழி தீவனம் வந்து க்ரோயரில் வந்து கொடுப்போம். ஏன்னா இப்போ இருக்கிற வாத்துக்கள், கோழிகள், கின்னி கோழிகள், வாங்கோழிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரியவங்களாக தான் இருக்காங்க. எல்லாருமே முட்டை விட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து நம்ம கோழி தீவனத்தில் வரக்கூடிய லேயரை வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நல்லா முட்டை விடுவாங்க. அதுக்காக லேயரு அப்புறம் கம்மமுள், கோதுமை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து வச்சுக்கிறேன்.
இதுக்கிடையில் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு வந்து செம்மண் கொஞ்சம் அடிக்கலான்னு சொல்லி ஒரு குட்டி யானையில் வந்து செம்மண் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்களும் வந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு தோட்டத்தை காமிச்சு அவங்களுக்கு வந்து தோட்டத்தை திறந்து விட்டுட்டு அவங்களும் மண்ணை வந்து ஃபில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சேரும் சகதியமாக இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் ஃபில் பண்ணிங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு மிச்ச மண் இருந்துச்சு அப்படின்னா அது ஓரம் ஓரமாக வந்து தட்டி வைங்க, நம்ம செடிகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களும் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு இடையில என்னுடைய அங்கிள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆடுகளுக்கு கெடாக்களுக்கு புல்கள் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு போட்டு சாப்பிட வச்சுட்டாங்க. ஸோ இப்போ நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா மூணு கெடா ப்ளஸ் இந்த குட்டி கெடா ஒன்றும் இருக்குது. மொத்தம் நாலு கெடா இருக்குது. இந்த நாலு கெடாவுமே வந்து விற்கிறதுக்காக தான் இருக்கிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இருக்கிற கெடாக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ரேட் பேசி நம்ம கொடுத்துர்லாம். தூத்துக்குடி, திருச்செந்தூர், ஆறுமணேரி, காயல்பட்டினம் இந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் யாருக்காவது கெடாக்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பேசி முடிச்சுக்கலாம். அடுத்ததை பார்த்திங்கன்னா நம்ம ஆடுகளுக்கும் கெடாக்களுக்கும் வச்ச புற்களை வந்து நம்ம வாத்துக்கள் கோழிகளுமே வந்து பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கெடாவும் ஆடும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்த இடத்துல பார்த்திங்கன்னா இப்போ கோழிகளும் வாத்துக்களும் தான் இருக்குது. கின்னி கோழி முக்கியமாக பார்க்கணுன்னா நம்ம Goose வாத்து, கின்னி கோழி, வாங்கோழி இந்த மூணு பேரும் வந்து புற்களை வந்து நல்லாமே சாப்பிடுவாங்க. அவங்க தான் உட்காந்து மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. என்னடா நான் சாப்பிட வேண்டிய இடத்துல நீங்கள் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க போங்கடான்னு சொல்லிட்டு வந்த முரட்டு கேடா அங்கேயே சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டாங்க. இந்த இடத்த விட்டு நான் அசையவே மாட்டேன், நான் இங்கே தான் சாப்பிட்டுட்டு இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்தான்.
வழக்கம் போல் நம்ம புறாக்களுக்கு வந்து வேர்க்கடலை, பொரிக்கடலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கம்மமுள், தெனை, நெல் இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு கண்டெய்னரில் வச்சுட்டு அவங்க வந்து கையில் சாப்பிட கொடுக்கலான்னு வெயிட் பண்ணிட்டுருந்தேன். எவனுமே நம்மளை மதிக்கவே இல்லை, வரவே மாட்டிருக்காங்க. போங்கடான்னு சொல்லிவிட்டு நீங்களே வந்து சாப்பிடுங்கடான்ட்டேன். அப்புறம் அவங்களே வந்து நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல வந்தது என்னமோ அந்த முஸ்கி தான். அதுக்கப்புறம் வரிசையாக ஆஸ்திரேலியா, அண்டங்காக்கா, அதுக்கப்புறம் சாதாப்புறா எல்லாமே வந்து நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க விரும்பி. ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து ஃபுல்லாக காமிக்க முடியலங்க, நிறைய க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ வந்து உடம்பு ரொம்ப வலிக்குதுங்க. நிறைய வேலை பார்த்தாச்சு இன்றைக்கி நம்ம தோட்டத்தில். நிறைய குஞ்சுகளும் வந்து பொரிச்சிருக்காங்க. சில பேர் வந்து அடகாத்துட்டு இருக்காங்க. நம்ம புறாக்கள் கூட்டங்கள் வந்து நிறையாவே ஆகிருச்சு. ஸோ அவங்கள வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ப்ராப்பராக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இவங்க வந்து இப்போதைக்கு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம அடுத்ததாக பார்க்கலாம். காட்டுக்கு ராஜா சிங்கம், நம்ம தோட்டத்துக்கு ராஜா இந்த Goose வாத்து அப்படி தாங்க சொல்லணும். இந்த Goose ஆண் ஆண் Goose வாத்து பார்த்திங்கன்னா என்னுடைய அங்கிளுடைய ரொம்பவுமே பாண்டாயிருச்சு. அவங்க காலை கொத்தி சாப்பாடு கேட்குறதும் அவங்க கிட்டே போய் சாப்பிட்டுட்டு இருக்கிறதும் பேசிகிட்டு இருக்கிறதுமே அதுக்கு வேலையாக போயிடுச்சு. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறத வந்து அது பார்த்துருச்சுன்னு நினைக்கிறேன். யாராவது அவங்க பக்கத்தில் போயிட்டாங்கன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க, போய் தண்ணி குடிச்சிட்டு சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு அடம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆண் Goose வாத்து மட்டும்தானப்பா இருக்குது, பெண் Goose வாத்து எங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க இங்கே உட்காந்து அடகாத்துட்டு இருக்காங்க. பாருங்கள், புற்களை வந்து அடியில் வச்சு அவங்க முட்டையை விட்டு வச்சுருக்காங்க. அடகாத்துட்டு உசு உசுன்னு கத்திட்டு இருக்காங்க, வெளியவே வரமாட்டிருக்காங்க. அஞ்சு நாள் ஆச்சுங்க. நம்ம முயல்களுமே பார்த்திங்கன்னா நாலு குஞ்சு குட்டி போட்டிருந்துச்சு இல்லையா, அதுவுமே நல்லாமே வளர்ந்துருக்கு. ஸோ அவங்களையும் பார்த்துட்டு வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து இன்னும் என்னெல்லாம் நம்ம தோட்டத்தில் பண்ணிகிட்டு இருக்கோங்கிறத வந்து அப்டேட் பண்ணுறேன். Bye bye.